நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்மளோட ஸ்ரீமா ஃபுட்ஸ்ல நம்ம Weight Loss Powder போட்டிருக்கோம்ல, அதுல இப்போ கஞ்சி பண்ணி காட்ட போறோம். ஏன் இந்த வீடியோ அப்படின்னா, ஒருத்தர் வந்து கமெண்ட்ல இந்த Weight Loss Powder முதல்ல உங்க பையனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலா வந்து இப்போ வந்து ஒரு 1.5 மாசமா அவர் வந்து இந்த Weight Loss Powder தான் தம்பி குடிக்கிறான். அவன் நான் இழைச்சிருக்கிறத நிறைய பேர் கேட்கறாங்க, தம்பி என்ன பண்றீங்க, ஏன் இழைச்சு போயிட்டீங்க, டயட் பண்றீங்களான்னு கேட்கறாங்க. பட் இருந்தாலும் ஒருத்தர் சொன்னோன்னா எனக்கு அது தோணுச்சு, சரி நம்ம இதை வந்து குடிக்கிறோங்கிறதையும் நம்ம ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன செய்யறோம்னா, இந்த பாக்கெட்ல இருந்தே பிரிச்சு, நான் எப்பயுமே மாவு அரைச்சோன்னா எனக்கு வீட்டுக்கு தனியா ஒரு 5 கிலோ 3 கிலோன்னு நான் எடுத்து வச்சுப்பேன். வச்சுக்கிட்டு தான் மிச்சத்தை பாக்கெட் போடுவோம். இப்ப நம்ம இதை பாக்கெட்ல இருந்து பிரிப்போம். நம்ம இதை தான் குடிக்கிறோங்கிறது தெரியட்டும். இங்க பாருங்க, ஸ்ரீமா ஃபுட்ஸ்ல Weight Loss Powder. சரியா? இதை நம்ம வந்து கட் பண்ணிப்போம். இந்த கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு நம்ம வந்து ஒரு சொல்லி கொடுத்த மாதிரி ஆயிடும்ல, கட் பண்ணிப்போம். இப்ப ஒரு கிண்ணம் வச்சுக்கலாம். எப்பயுமே ஒண்ணு என்ன செய்யணும்னா, கஞ்சி வைக்கும்போது பால் காய்ச்சும் போதெல்லாம் ஒரு பெரிய கிண்ணமா வச்சுக்கணும். ஒரு 1/2 லிட்டரு பால் காய்ச்ச போறோம்னா 1 லிட்டர் அளவு குண்டான் வச்சாதான் பால் பொங்கி வழியாது, கஞ்சி பொங்கி வழியாது. அதனால என்ன செய்யறோம், நம்ம கொஞ்சம் பெரிய பாத்திரமாவே வச்சுப்போம். அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்வோம், நம்ம வந்து இப்போ வந்து எப்பயுமே ஒரு 3 டம்ளர் கஞ்சி போட வேணாம். பாருங்க, இதுல ஒரு 400 ml. இப்ப பாத்தீங்கன்னா இதுல ஒரு 3/4 லிட்டர் தண்ணி ஊத்திருக்கேன். இதுல ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன், 3 ஸ்பூன். ஸ்பூன் அளவும் பார்த்துக்கிடுங்க, நல்லா பெரிய ஸ்பூனா வச்சுக்கலாம்.